3:45 ஆரம்பிக்கிறேன். ஒரு 6:15 அளவு ஹாஃப் அன் அவர் பேசும்படியாக நான் அர்ப்பணிக்கிறேன். பார்க்கலாம், டைம் அப்படிதான் சொல்லுவேன் நான். ரொம்ப நீண்ட நெடு பிரசங்கம், ஆவிக்குரிய ரீதியிலே புரிந்து கொள்கின்ற ஒரு பிரசங்கம். 10ஆம் மாதத்துல பராமரிப்பின் வாழ்வை கொடுக்கின்ற கடவுள். 10ஆம் மாதத்தில் பராமரிப்பின் வாழ்வை கொடுக்கின்ற கடவுள். பராமரிக்க போறார் ஆண்டவர் நம்ம எல்லாரையும் 10ஆம் மாசத்துல. இல்ல, எத்தனை பேர் நம்புறீங்க என்னை பராமரிக்கிறவர் அவர் தான் 10வது மாசத்துல? எடுத்து வாசிக்கலாம். ஆதியாகம புஸ்தகம் 8வது அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்டுக்கொள்கின்றேன். ஆதியாகமம் 8:5.
10 மாதம் மட்டும்
10ஆம் மாதம் மட்டும்
ஜலம் வடிந்து கொண்டே வந்தது.
ஜலம் வடிந்து கொண்டே வந்தது.
10ஆம் மாதம் முதல்
10ஆம் மாதம் முதல் தேதியில, டீச்சர் இப்படி படிக்கணும், கரெக்டா சென்டென்ஸ் கரெக்டா படிக்கணும். 10ஆம் மாதம் முதல் தேதியில மலை சிகரங்கள் காணப்பட்டது.
முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டது.
கான்செப்ட் ஃபுல்லா பைபிள்ல போயிடணும், ஏதோ யோசிச்சுட்டு கூடாது. நம்ம லிசன், எல்லாம் கவனிங்க. மறுபடியும் வாசிக்கலாம். வாசிக்கலாம்.
10ஆம் மாதம் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது.
10ஆம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது.
10ஆம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டது.
10ஆம் மாதம் முதல் தேதியில மலை சிகரங்கள் காணப்பட்டது. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? எத்தனை பேர் வசனம் எவ்வளவு தெரியும் 10ஆம் மாசம் 1ஆம் தேதி அப்படின்னு? எத்தனை ஊழியர்கள் பிரசங்கம் பண்ணிக்கிறாங்க 10ஆம் மாசம் 1ஆம் தேதி வசனத்தை? பைபிள் மொத்தத்தை 66 புத்தகத்துக்கு சர்ச் பண்ணி 8 வசனம் இருக்கு. 10ஆம் மாசம் முதல் தேதி என்னைக்கு அது? என்னைக்கு? இன்னைக்கு. இது யாருடைய வாழ்க்கை நடக்கிறது? மலை சிகரங்கள் காணப்பட்டது. இன்னைக்கு நான் சொல்றேன், விசுவாசத்தோடு, விசுவாச குடும்பத்தோடு, கடவுளுடைய அன்பின் உறவில இணைக்கப்பட்ட பிள்ளைகளாய் கர்த்தருடைய வார்த்தை நிலைத்திருக்கின்ற பிள்ளைகள் இருப்பீங்கன்னு சொன்னா, இந்த 10வது மாதத்துல மலை சிகரங்களை பார்க்கின்ற வாழ்வாதாரத்தை கடவுள் கொடுக்க போறார். நீங்க நானும் 10வது மாசத்துல எப்படி இருக்க போறோம்? மலையின் மீது வைக்கப்பட்ட விளக்குகளாய் கர்த்தர் வைக்க போறார். நீ கீழே கிடையாது, உன் முகம் துக்கிப்பின் முகமாய் கிடையாது, பிரகாசிக்கின்ற முகமாய் நிமிர்ந்து பார்க்க போகின்றார். சிகரங்களை பார்க்கின்ற ஒரு முகமாய். எல்லாம் சேர்ந்து ஒரு சத்தம் இல்லையா சொல்லாமா? என் பாஷையில சொல்லாமா? அல்லேலூயா. 10ஆம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, இதுதான் நான் சொன்னேன். 10ஆம் மாதத்தில் பராமரிப்பின் வாழ்வை கொடுக்கின்ற கடவுள். என்ன பராமரிப்பு? மிகப்பெரிய ஒரு கப்பலை ஏற்படுத்தி, வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி, தன்னுடைய குடும்பத்தை அந்த கப்பலுக்குள்ளாய் ஆண்டவர் நிலைநிறுத்தி, மழை நின்று போகின்றது. மழை நின்ற சூழ்நிலையில நோவாவாகிய பரிசுத்தவான், கடவுளுக்கு பயந்த ஒரு மனிதன், கீழ்ப்படிந்த ஒரு மனிதன், நோவா காலத்திலே மழை 40 நாட்கள் இரவும் பகலுமாய் பொழிந்தது.
இந்த பொழிவில நோவாவை ஆண்டவர் மறுபடியும் ஜல பிரவாகம் இல்லாமல் போகின்ற சூழ்நிலையை கண்டு கொள்ளும்படியாக மறு உலகம் அல்லது மறுவாழ்வு பார்க்கும் பொழுது முதலாவது அவன் பார்த்தது மலை சிகரத்தை கண்டு கொண்டான். இன்றைக்கும் நீயும் ஒளிந்திருக்கின்ற வாழ்க்கையில, மறைந்திருக்கின்ற வாழ்க்கையில, யாருக்கும் தெரியாமல் அழிந்து போய்விடும் என்று சொல்லி உன் அறையிலே அமர்ந்திருக்கின்ற வாழ்க்கையில ஆண்டவராகிய கடவுள் வெளிச்சத்திலே உன்னை கொண்டு வருகின்றார். மலையின் மீது வைக்கப்பட்ட விளக்குகளாய் உன்னை மாற்றப் போகின்றார். கடவுள் உன்னை இந்த 1ஆம் தேதி காலையில, 10வது மாதம் 1ஆம் தேதி காலையில மலை சிகரத்தை பார்க்கின்ற கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்களோ பிரகாசமா இருந்தது. அது வெட்கப்பட்டு போனது கிடையாது என்கின்ற வாழ்வாதாரத்தை கொடுக்கின்ற கடவுள் இந்த மலை சிகரத்தை இல்ல மழையில எல்லாம் வடிந்து காணப்படும் பொழுது மழை கூட இந்த மழையில என்ன இருக்கு அப்படின்னா, மலை சிகரம் வந்து பார்க்க அப்படின்னு சொன்னா மழையில என்ன மூழ்கி இருக்குது? இப்போ கல்லு முழுகுச்சு, மரம் முழுகுச்சு, எல்லாம் முழுகுச்சு.
மலையும்
இந்த நோவா காலத்துல பெய்த மழையில மலை கூட முழுகிடுச்சு. இவன் திறந்து பார்க்கும்பொழுது அதான் மலை சிகரம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். அப்போ எவ்வளவு தூரம் தண்ணீர் வந்து நிரம்பி இருக்கு. மலை பெரிய மலையே என்ன பண்ணிருக்குது?
மூழ்கி.
மஞ்சாங்கண்ணி மலை இருக்குது ஒரு குன்னு, அது மூழ்கி பார்த்துக்கிறீங்களா? அந்த காலத்துல எல்லாம் அதெல்லாம் வந்து அப்படியே மஞ்சாங்கண்ணி மலையில அந்த குன்னுல வந்து அப்படி மேல தண்ணி போற அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அந்த அப்படிப்பட்ட பெரிய மலைகள் எல்லாம் மூழ்கி போன ஒரு நிலையை தான் நோவா காலத்துல பார்க்கின்றோம். அப்போ அந்த கதவை திறக்கும் பொழுது, ஜன்னலை திறக்கும் பொழுது அவன் பார்த்தான், அந்த மலை சிகரங்கள் காணப்பட்டது. உன் வாழ்க்கையில உயர்வான காரியங்களை பார்க்கின்ற ஒரு மாதம் தான் இந்த 10வது மாதம். ஆதியாகம புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்க்கின்றோம். இந்த மலை சிகரங்களை எப்படி பார்த்தான்? ஒளிந்திருக்கின்ற வாழ்க்கையிலே, மறைந்திருக்கின்ற வாழ்க்கையிலே நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி மறைந்திருந்த வாழ்க்கையிலே அவன் ஜன்னலை திறக்கின்றான். வாசிக்கலாம் 6ஆம் வசனத்தை.
40 நாள் சென்ற பின்பு
40 நாட்கள் சென்ற பின்பு
நோவா தன் பேழையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து
நோவா தன் பேழையிலிருந்த ஜன்னலை திறந்து
ஒரு காகத்தை வெளியே விட்டான்.
காகத்தை முதலாவது பாருங்க, இந்த மலை சிகரங்களை முதலாவது பார்க்கின்றான். மலை சிகரம் தெரிகின்றது. இதிலே ஒரு பறவை வெளியே போனால் அது காப்பாற்றப்படும். என்ன ஒரு ரகசியம் அப்படின்னு சொன்னா, பறவைகள் கூட வெளியில பறப்பதற்கு முடியல, அவ்வளவு வெள்ளம். ஆகவே ஜன்னலை திறந்து இவன் முதல் முதல்ல விடுற ஒரே ஒரு பறவை என்ன பறவை அப்படின்னு சொன்னா உன்னை என்னை எழுப்புற காலையில வந்து கா கா என்ன கா கவா கால கா கா காக்கா கத்துது எழுந்துக்க மாட்டோம், சேவல் கூவுது எழுந்துக்க மாட்டோம்.
காக்கா.
இப்போ வாழ்விலே தூக்கத்திலிருந்து நாம் விழித்துக் கொள்வதற்கு முதலாவது கடவுளை தொழுகின்ற, கடவுளை பார்க்கின்ற ஆண்டுடைய படைப்பிலே முதலாவது எது தெரியுமா? பறவைகள் தான். எத்தனையோ பறவைகள் உலகத்தில் இருக்கின்றது. கரெக்டா? எவ்வளவு பறவை இருக்கு சொல்ல முடியுமா? நமக்கு தெரிஞ்ச பறவை சொல்லுங்க. நம்ம ஊர்ல பறக்கிற பறவைங்க காக்கா தான் சொல்லிட்டேன், குருவி, பச்சை கிளி, புறா, சிட்டுக்குருவி, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறோம்.
குருவி, குருவி, பச்சை கிளி,
இதுல காக்காவை மட்டும் வெளில விடுறாரு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. மத்தேயு சுவிசேஷத்துல அழகாய் சொல்லும்போது சொல்லுவார், எடுத்து வாசிக்க வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதையோ எவ்வளவு பறவைகள் இருக்கிறது நீங்க சொன்ன மாதிரி எவற்றையும் கடவுள் கண்ணோக்கமாய் பார்க்க சொல்லவில்லை. காகங்களை கவனித்து பாருங்கள். எதை கவனிக்கணுமா?
அது கொஞ்சம் உணவு வச்சா கூட
ஏன் காகத்தை கவனிக்க சொல்றாரு? சிட்டுக்குருவி பட்டுன்னு கட்சி அந்த பாட்டு தனியா போய் சாப்பிட்டு கிடக்கும். மற்ற பறவைகள்லாம் தன்னிச்சையாய் ஒன்று கொண்டிருக்கும். காக்கா மாத்திரம் அதை சாப்பிடுதோ சாப்பிடலையோ உணவை பார்த்த உடனே பிறரை அழைக்கும், தன் இனத்தை அழைக்கும்.
எல்லாரும்
அதனால மனித குலத்துக்கு கடவுள் சொல்றாரு, காகங்களை கவனித்து பாருங்கள். ஆகவே தான் கவனித்து பார்க்கின்ற பறவையில இந்த காக்காவை பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்ப ஏரிக்கரை பக்கம் போனீங்கன்னா நீங்க காலையில அப்படியே சும்மா தண்ணி ஓரமா வந்து காக்காங்களை என்ன பண்ணுங்க தெரியுமா? என்ன பண்ணிருக்கோம்? புரியல.
தலை குளிச்சு
அப்படி தண்ணியை வந்து தூண் தூண் துப்பி கிடக்கும். அப்படியே குளிக்கின்ற காலையிலே கடவுளை பார்க்கும் பொழுது கா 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 கான்னு கத்தத்துக்கு முன்னாடி தண்ணி எடுத்து மேல வந்து ஊத்திக்கும். கடவுளை பார்ப்பதற்கு, துதிப்பதற்கு, வணங்குவதற்கு தன்னுடைய வாழ்க்கையிலே உடல் ரீதியாக சுத்தம் வேணும்னு சொல்லிட்டு காக்கா தெரிஞ்சு வச்சுக்குது, குருவிகள் தெரிஞ்சு வச்சிருக்குது, பறவைகள் தெரிஞ்சு வச்சிருக்குது. கரெக்டாமா? நண்டுபிடி போய் பாருங்க ஏரிக்காரங்க, அந்த தண்ணி ஓரமெல்லாம் உருவமும் என்ன இருக்கும்?
காக்கா
ஓடுது இல்லையா? நல்லா போ, நல்லா போ. நத்த ஓடுதுன்னா தண்ணி ஓரமா போய் பாருங்கன்னா சிம்பிள் இருக்கு அந்த இடத்துலன்னு சொல்லிட்டு பறவைகள் நடந்த காவடிகள் இருக்கு அந்த இடத்துல.
காக்கா
காலையில பறவைகள் எல்லாம் தண்ணியில போய் குளிக்குது, கடவுளை பார்க்குது. அந்த குளிச்சுட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ண, கா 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 கான்னு கத்துது, கடவுளை நோக்கி பார்க்குது. நீ நானும் கடவுளுடைய சமூகத்துல காலையில என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
தண்ணியை பார்க்கணும், ஏன்னா குடிக்கணும், தூய்மை ஆகணும், அதுக்கப்புறம் கர்த்தரை நோக்கி துதிக்கணும். ஆகவே தான் இந்த காகங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் இந்த உலகத்தில் விசேஷமாய் இருக்கிறது. அவைகளையே பிழைப்பூட்டுகின்ற கடவுள் உங்களை நான் பிழைப்பூட்ட மாட்டேனா? ஆகவே தான் காகத்தை கடவுள் என்ன பண்றாருன்னு சொன்னா, சாரி நோவா என்ன பண்றாருன்னு சொன்னா, ஜன்னலை திறந்து முதல்ல காகத்தை விடுறாரு. முதல்ல இந்த காக்கா போயிட்டு சுத்திக்கின்னு நேரம் எங்க வருது? மறுபடியும் ரிட்டர்ன் பேக் வந்து மறுபடியும் வந்துருது.
வேலை
ஏன் தெரியுமா? காக்கா விடுறாரு. பறவைகள் சுத்த வேண்டும் என்று சொன்னால் அது சுத்திக்கிட்டே இருக்காது, எங்காவது என்ன பண்ணாது, உட்கார்றதுக்கு இடம் இல்லை. அப்ப என்னன்னா தண்ணி வற்றவில்லை. இதுக்குதான் முதல்ல வசனம் சொல்லுது, 10ஆம் மாதம் முதல் தேதியில மலை சிகரங்கள் கண்டார். அந்த மலைகள் தான் வத்துகின்ற அளவுக்கு தண்ணி வந்து வத்தி இருக்கு. கீழே என்ன பண்ணல, தண்ணி வத்தல, முழுமையாக வத்தவில்லை. மலை சிகரங்கள் தான் பார்க்கின்ற அளவுக்கு தண்ணி இல்லாம போயிருக்கு. அப்ப காக்கா போது, காக்கா எப்ப என்ன பண்ணுதுன்னு சொன்னா மலையில் போய் உட்காராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஆவிக்குரிய பிரசங்கத்தை, அனுபவிக்கின்ற பிரசங்கத்தை, ஆண்டவர் கொடுக்கின்ற பிரசங்கத்தை பண்ணிட்டுக்கிறேன் நான். நல்லா கவனிச்சுக்கோ. காகம் எப்ப மலை மேல போய் உட்காராது, சிகரத்துல உட்காராது. காக்கா உட்காரதெல்லாம் வந்து சோத்து மேல, காக்கா உட்காரதெல்லாம் மரத்து மேல, காக்கா உட்காரதெல்லாம் நம்முடைய வீட்டு வாசல்ல. கரெக்டா நான் சொல்றது? மலை சிகரம் இருக்குது, ஆனா காக்கா அங்க போல, உட்காருவதற்கு இடம் இல்லை, உலாவதற்கு இடம் இல்லை. ஆகவே இந்த காக்கா வெளியே விட்ட காக்கா மறுபடியும் என்ன ஆயிடுச்சு? ரிட்டர்ன் வந்துருச்சு.
வேலைக்கு
எடுத்து உள்ள வச்சுக்கினாரு. இந்த பிறருக்கு உதவுகின்ற ஒரு பறவையாக காகத்தை மனிதனோடு இணைக்கும்படியா கடவுள் என்ன பண்ண மறுபடியும் கொண்டாந்தாரு. அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லி. பிறகு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, 9வது வசனத்தை வாசிக்கலாம்.
பூமி மீதெங்கும் பூமி மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து
ஏமா, பூமியின் மீது எங்கும், முதல்ல 8ஆம் வசனம் வாசி, 8:8.
பின்பு பூமி
பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போய்
பின்பு பூமியின் மேல என்ன ஆயிடுச்சு? இப்போ
ஜலம்
ஜலம் குறைந்து போயிற்று.
காக்கா போச்சு, தண்ணீர் இருந்தபடினா திரும்பி வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணாருன்னா காகத்தை வைத்துக் கொண்டு புறாவை அனுப்புறாரு. 8ஆம் வசனம் வாசிமா மறுபடியுமா?
பின்பு பூமியின் மேல் ஜலம்
பின்பு பூமியின் மேல் ஜலம் உறைந்து போயிற்றோ என்று அறியும்படி.
குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்தில் இருந்து வெளியே விட்டான்.
இப்ப காக்கா முதல்ல விட்டாரு, ரெண்டாவது வந்து தண்ணி வந்து வத்தி தான் பாருங்க, ஏதோ ஒண்ணு மறுபடியும்
புறாவு
அதேதான் ஒண்ணும். ஆனா மாற்றி ஏற்பாடு புறாவை அனுப்புகின்றார். இந்த புறா என்ன பண்ணுதுன்னா, முதலாவது கடந்து செல்லுகின்றது. வசனம் முடியும் போது சொல்லுது, புறாவை விட்டார். புறா என்ன பண்ணுது? மறுபடியும் திரும்பி வந்தது. கரெக்டா இருக்கா வசனத்துல? புறா என்ன பண்ணுச்சு?
திரும்பி
திரும்பி வந்தது, திரும்பி வந்தது. நல்லா கவனிச்சுட்டா வாங்க. இந்த பிரசனத்துல ஆவிக்குரிய தன்மை நான் சொல்ல போறேன். 8ஆம் அதிகாரம் 10-11 வாசிக்கின்றோம். இந்த புறா விட்டு அதுக்கு அடுத்து வந்து 7 நாள் கழித்து இன்னொரு புறாவை, அதே புறாவை என்ன பண்றாரு ஆண்டவர்?
பின்னும் ஏழு
அனுப்புறாரு. வாசிக்கலாமா? 7 நாள் கழித்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டார்.
மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது.
இப்போ அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது.
இதோ அது கொத்தி கொண்டு வந்த
இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்து இலையை போதுமா.
ஒரு ஒலிவ மரத்தின் இலை.
முதல்ல ஒரு புறா போது அது தண்ணீர்ல வந்து அதிகமா இருக்கிற கால் வைக்க இடம் இல்லாமல் திரும்பி வந்துடுது. இரண்டாவது புறா போது மலை சிகரம் தான் இருந்துச்சு. மலை சிகரத்தை விட தண்ணி கொஞ்சம் நல்லா வத்தன உடனே செடிகள்லாம் இருக்குது. அங்க போயிட்டு ஒலிவ இலையை என்ன பண்ணுது? கொத்திக்கிட்டு இங்க வந்து மறுபடியும் பேழைக்குள்ள வருது. ஒலிவ இலை என்பது எதை குறிக்கிறது சொன்னா பரிசுத்தத்தை குறிக்கிறது, பரிசுத்த வாழ்வை குறிக்கிறது. எருசலேம் தேசத்திற்கு, இஸ்ரேல் நாட்டிற்கு நான் போவோம் அப்படின்னு சொன்னா பிளைட்ல கொண்டு போயிட்டு முதல்ல யோர்தான்ல விடுவாங்க. யோர்தான அந்த பிளைட்ல போகும்போது தெரியும், அப்படி இறங்கும் பொழுது ஒலிவ மரங்கள் வந்து துவக்கும். இங்க வந்து நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கின்ற மரம் என்ன மரம்? ஒலி மரமா? முள்ளுவேலி மரம், வேலிகத்த மரம். வேலிகத்த மரம் எப்படி அங்கங்க வந்து முளைச்சு கிடக்குதோ அந்த மாதிரி வந்து ஒலிவ மரங்கள் அதிகமாக இஸ்ரேல் தேசத்தில் இருக்கும். அப்போ அந்த பகுதியில ஒலிவ மரங்கள் எல்லாம் தண்ணீரிலே மூழ்கி வற்றி இருக்கின்றது. இந்த புறா போயிட்டு ஒரு ஒலிவ இலையை கொண்டு வந்து என்ன பண்ணுது? இங்க பேழைக்குள்ள வந்துருது. இதை பார்க்கின்றார். ஒன்றாவது, இரண்டாவது, மூன்றாவது. 12ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது 8:12 பின்னும் 7 நாள்.
பின்னும் 7 நாள் கழித்து
இப்போ 3 புறாக்களுக்கு எத்தனை நாள் கேப் விடுறார் ஆண்டவர்?
7 நாள். 7 நாள்.
7 நாள் வரேன். பின்பு 7 நாள் கழித்து
அவன் புறாவை வெளியே விட்டான்.
மறுபடியும் புறாவை விட்டார்.
அது அவனிடத்துக்கு திரும்பி வரவில்லை.
அது அவனிடத்தில் என்ன பண்ணல?
திரும்பி வரவில்லை.
இப்போ 3 முறை புறாவை விடுகின்றார். 3 முறை விடுகின்ற புறாவும் முதல்ல போது வந்துருது. ரெண்டாவது அதே புறாவை அனுப்புறாரு, ஒளி வெளியே கொண்டு வருது. மூன்றாவது அதே புறா போது வராமல் போகுது. என்ன இதுல ஒரு தன்மை அப்படின்னு சொன்னா, இந்த 3 புறாக்களுக்கும் 7 நாள் டிஃபரன்ஸ் கொடுக்குறாரு ஆண்டவர். 7 நாளைக்கு ஒரு முறை வந்து கதவை எட்டி பார்க்கணும்.
வாரத்துல எத்தனை நாள்? 7 நாளுக்கு ஒரு முறை நீ எங்க போய் சுத்தமாகும்? ஆண்டவர்கிட்ட வந்துடணும். இதுதான் ஓய்வு நாள். புரியுதாம்மா? இதுக்கு போயிட்டு போனை எடுத்துக்கிறேன், கோயிலுக்கு வரையாமா ஐயா, கோயிலுக்கு வந்துருங்க, தயவு செய்து அடிச்சுக்கணும் வாயில். நான் உன்னை கெஞ்சி கூப்பிடுகின்ற அளவுக்கு இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. முதலாவது புறா நான் சொல்லுகின்றேன், அது பிதாவாகிய கடவுள். முதலாவது புறா என்னது?
பிதாவாகிய
பிதாவாகிய கடவுள். இந்த புறா, அதான் பிதாவாகிய கடவுள் வந்து பரலோகத்திலிருந்து பூமியில இறங்கி வந்து மனிதனை உருவாக்குகின்றார். உருவாக்கின பிதாவாகிய கடவுள் மனிதனை உருவாக்கி விட்டு மறுபடியும் பரலோகத்துக்கு சென்று விடுகின்றார். அதோடு பிதாவுக்கு என்ன கிடையாது? இங்க பூலோகத்துக்கு வேலை கிடையாது. முடிஞ்சு போச்சா? மனுஷனை உருவாக்கினார், அவன் முடிஞ்சு போச்சு. பிதாவாகிய கடவுள் ஒரே புறா தான். மறுபடியும் சொல்றேன் நான், திருத்துவத்தின் கடவுள் தான் நம்முடைய கடவுள். புறாவாக, முதல் புறாவாக பூலோகத்துல வந்தார், மனிதனை உருவாக்கிட்டு மேல போயிட்டார். ஃபர்ஸ்ட் புறா பேழையிலிருந்து வெளியே வருது, அது வந்து இங்க தங்க முடியாமல் மறுபடியும் ரிட்டர்ன் போயிடுது. அதான் பிதா போயிடுச்சா? மறுபடியும் பரலோகத்துக்கு பேழைக்குள்ள போயிடுச்சா? ரெண்டாவது புறா அது வந்து மறுபடியும் விடுறாரு. அந்த புறா வருது, அது வந்து ஒரு ஒளிவேலியை கொத்தி கொண்டு போய் என்ன பண்ணுது? பேழைக்குள்ள போயிடுது. இது எதை குறித்து? குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றது. இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்ததற்கு நோக்கம் என்னன்னு சொன்னா, உன்னையும் என்னையும் பரிசுத்தப்படுத்தி பரலோகத்துக்கு அழைத்து கொண்டு போவதற்காக. நீ நான் யார் இப்போ?
ஒலிவ இலை.
Very good, very good. அம்மா நல்லா கவனிக்கிறமா பசங்க எல்லாம் கரெக்டா இருக்கிறீங்க. கர்த்தர் ஆசை. நம்மளாம் ஒலிவ இலைகள். நான் ஒலிவ இலையை எதுக்கு நான் ஒப்பிட்டு சொன்ன உங்களுக்கு? நான் ஹோலி ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு தான் ஒலிவ மரத்தினுடைய எண்ணெய். ஒலிவம் அல்லது பரிசுத்தம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தது காரணம்னு சொன்னா, பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னையும் என்னையும் பரிசுத்தப்படுத்தி இறை ராஜ்யத்துக்குள்ள கொண்டு போறதுக்காக வந்தார். ஆகவே இரண்டாவது புறா பூலோகத்தில் வருது, ஒளிவியிலே கொத்தி கொண்டு போய் பேழைக்குள்ள போயிடுது. அப்ப மனித வாழ்க்கையை பரலோகத்தில் சேர்க்கின்றவர் யாரு?
பிதாவாகிய கடவுள்.
இயேசு கிறிஸ்துவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள். மூன்றாவது புறாவை விடுகின்றார். அந்த மூன்றாவது புறா வருது, ஃபுல்லா சுத்துது, மறுபடியும் என்ன பண்ணல? ஏன்? இவர் பரிசுத்தாவிய கடவுள். பரலோகத்தை அனுப்புனாரு பரிசுத்தாவிய. மறுபடியும் ரிட்டர்ன் ஆச்சா? எங்க இருக்கிற பரிசுத்தாவியர் இப்போ? அப்ப மூணாவது புறா எங்க வந்துருச்சு இப்போ? வந்தது, மறுபடியும் பரலோகத்துக்கு போல. இப்ப நம்மளாம் யாரால் நிரப்பப்பட்டிருக்கிறோம்? இப்ப நம்ம கூட இருக்கிறது யாரு?
பரிசுத்த
இது மூன்று புறா கிடையாது, மூன்று புறா ஒரே புறா தான். ஆனா காக்கா மட்டும் ஒரு முறை. ஏன்னா அந்த காக்கா யார் தெரியுமா? யாருன்னா சொன்னீங்கன்னா கண்டிப்பா நீ 1ஆம் தேதி உங்களுக்கு பிரைஸ் தரேன், என் துட்டே போனாலும் பரவாயில்ல. காக்கா யார் சொல்லுங்க பார்க்கலாம்.
காகத்தை கவனித்து பாருன்னு சொல்றேன், பிசாசு இது ஒண்ணு. அது எந்த மூலையில கவுக்குமோ காகத்தை பிசாசை கவனிக்க சொல்லுவார் கடவுள். 20 ரூபாய் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் வந்துட்டு கிட்ட. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக ஒரு மனிதன் பிறக்கின்றார், யோவான் ஸ்நானகன். இவர் இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன பண்ணாரு?
ஞானஸ்நானம்.
ஞானஸ்தானம் கொடுத்தாரு, வழி ஆயத்தம் பண்ணாரு. இதான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். வழி ஆயத்தம் பண்ண முடியாது. யோவான் ஸ்நானகன் முன்னாடி வராரு. அவர் சொல்றாரு, எனக்கு பின்பதாக ஒருவர் வரப்போகின்றார், அவருடைய பாதரட்சைகள் வாரை அழுப்பதற்கும். புறாவுக்கும் காக்காவுக்கும் சம்பந்தம் கிடையாது. புறாவுக்கு வேலைக்காரு காக்கா. நான் சொல்றது புரியுதுங்களா? மொத்த பேருக்கு சோறு போடுறது காக்கா. வழி ஆயத்தம் பண்ண முதலாவது காக்கா. இது யோவான் ஸ்நானகன். இது ரெடி பண்ணிச்சு, முன்னாடி போயிட்டு ஆயத்தம் பண்ணிட்டு வந்துச்சுங்க. கரெக்டுங்களா? யோவான் ஸ்நானகன் சாப்டர் தெரியுமா உங்களுக்கு? வந்தாரு, பிறந்தாரு, வாழ்ந்தாரு, தலையை வெட்டினவனு மேல போட்டார். கரெக்டா? ஃபர்ஸ்ட் உடனே போடுறாரு ஆள், வாழ வாழ. இதுதான் காக்கா. 20 ரூபா வாங்கிக்கிங்க. நீங்க காணிக்கை போட்டவன் எட்டது ஏற்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. வழி ஆயத்தம் பண்ண பறவை புறா வந்து பரிசுத்த வாழ்வை குறிக்கிறது. 3 புறாக்கள், ஒரே ஒரு புறா திருத்துவத்தின் கடவுளாய் வந்து மறுபடியும் போயிட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் நமக்குள்ளாய் தங்கி இருக்கிறது. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல என்ன பண்றாரு? பூமியில இருந்தாங்க. ஒரு அலையில சொல்லலாமா? பரிசுத்த ஆவியானவருக்கெல்லாம் ஒரு கைகளை தட்டி உன் மீதும் என் மீதும் இறங்குகின்ற பரிசுத்த ஆவியானவர் இந்த 10வது மாதத்துல முதலாம் தேதியில, அப்படித்தானே சொல்லுது வசனம், 10ஆம் தேதி முதல் நாளில மலை சிகரங்கள் காணப்பட்டது. உன் மீதும் என் மீதும் இரக்கமுள்ள கடவுளாய் இந்த பரிசுத்த ஆவியானவர் ஆகிய புறா நம் மீது தங்குகின்றது. ஆகவே 7 நாளைக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை இந்த தூய ஆவியானவர் பெற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாய் கடவுளுடைய சமூகத்தில் வரும்படியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். 13வது வசனத்தை வாசிக்கும் பொழுது,
அவனுக்கு 601 வயதாகும் வருஷத்தின் முதல் மாதம் முதல் தேதியிலே
என்ன வயசு?
601,
சகா என்ன சொல்லுங்க?
601.
601 வயசு யாருங்க? கரெக்டா ஞாபகம் வந்துச்சா? ஞாபகம் வயசு சொல்றாரு. இந்த வயது முடிகின்றது. வாசியமா?
முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்று போயிற்று.
இப்ப இருங்க வரேன். 10ஆம் மாதம் முதல் தேதியில என்ன நடந்தது?
மலை சிகரங்கள்.
மலைசிகரம் காணப்பட்டது, தண்ணி வற்றவில்லை. இப்போ முழுமையாக தண்ணி எப்ப வற்றுது அப்படின்னா முதல் மாதம். இது என்ன நாள்
ஜனவரி New year.
சொல்லுங்க? வருஷ பிறப்பு ஜனவரி 1, முதல் மாதம் முதல் தேதி. ஆண்டு ஃப்ரெஷ்ஷா வருஷ துவக்கத்துல உன்னை ஆண்டவர் முழு தண்ணியும் வற்றி கோணலானவைகள் செவ்வையாகின்ற ஒரு வாழ்க்கையிலே நடக்கின்ற ஒரு வாழ்வை கற்றுக் கொடுக்கிறார் அவருக்கு. ஆகவே 1ஆம் தேதியானது ஆவிக்குரிய வாழ்க்கையில மிக மிக ஆசீர்வாதமான ஒரு நாள். எத்தனை பேர் நம்புறீங்க? தம்பி என்ன சொல்றீங்க? 1ஆம் தேதி, 1ஆம் தேதி தண்ணியில முழுகுகின்ற நாள் கிடையாது, அழுகின்ற நாட்கள் கிடையாது.
ஆசீர்வாதமான நாள்.
அது ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் என்பதை 1ஆம் தேதி முதல் மாதம் முதல் தேதியில தண்ணீர் எல்லாம் வற்றி போகி அங்கே நிறைவான வாழ்வாதாரத்தை தூய ஆவியானவரோட கொடுக்கின்ற ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கின்ற ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் 10ஆம் மாதத்தில் பராமரிப்பின் வாழ்வை பெற்றுக் கொள்கின்ற நிகழ்வு என்று தலைப்பு கொடுத்து நான் அருமையானது. இந்த தலைப்பெல்லாம் நான் வந்து தேலையில் பற்றி எதாவது நானே ஆவிக்குரியதில் இருக்கிறது. நான் 10ஆம் மாதத்தில் பராமரிப்பின் வாழ்வு. சொல்லுங்க மந்திரபுர தலைப்பை.
10ஆம் மாதம் பராமரிப்பு.
10ஆம் மாதம் பராமரிப்பின் வாழ்வை பெற்றுக் கொள்கின்ற ஒரு வாழ்வாதாரத்தை கற்றுக் கொடுக்கிறார். இரண்டாவது, 10 பேரால் பராமரிப்பு வாழ்வை பெற்றுக் கொள்கின்றாய். 10 பேரால். அந்த 10 பேர் யாரு? ஆதியாகம புஸ்தகம் 18ஆம்.